ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்தாழை செடி ஒரு குட்டி தொட்டியில் தான் வச்சேன். பட் அந்த செடியில் வந்து ரெண்டு குட்டி கன்று போட்டிருக்கு. எவ்வளவு குட்டி கன்று போட்டால் அது ஒரு சந்தோஷங்க. அங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அவ்வளோ அழகாக இருக்குது. காலையில் வந்து பார்த்தேன், குட்டி கன்று போட்டிருக்கு. இத்தனை நாள் நான் கவனிக்கவே இல்லை. இதை மட்டும் மேலே மட்டும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து தண்ணி ஊற்றிட்டு போயிடுவேன். இங்கே பாருங்களேன், இந்த பாட்டு வந்து குட்டி தான். பட்டு எவ்வளோ நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்குதுன்னு பாருங்கள். மாடி தோட்டத்துலேயும் நம்ம தரைதளத்துலேயும் வைக்கக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்று தாங்க. அதனால் கண்டிப்பாக கத்தாழை செடி வந்து அனைவர் வீட்லேயும் நம்ம கத்தாழை ஜெல்லு ஃபேஷியல் பண்ணலாம். பட்டு அருமருந்து வயிற்று வலிக்கு, சூட்டை தணிக்கிறதுக்கு அந்த கத்தாழை ஜெல் எடுத்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை வந்து ஜூஸாக மேக் பண்ணி நம்ம குடித்தாலும் அவ்வளோ உடல் சூட்டை வந்து தவிர்க்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்து எல்லார் வீட்லேயும் வந்து கத்தாழை வந்து ஒரு குட்டி கண்டை வாங்கி வளருங்க. யாராச்சும் ரிலேஷன் வீட்டுக்கு போனால் ஒரு குட்டி இது மாதிரி ஒரு குட்டி ஒரு க்யூட்டான கண்டு நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா, இங்கே பாருங்களேன், ரெண்டு குட்டி கண்டுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு செடியில் வந்து ஒரு குட்டி கண்டு போட்டிருக்கு அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமானது. அடுத்ததில் ஒரு தொட்டியில் வந்து இதை தான் வந்து இனப்பெருக்கம் செய்கிறது. ஒரு தொட்டியில் பெருசுலேருந்து கீழே குட்டி கண்டு எடுத்து நம்ம வைக்கிறது தான் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அதனால் கற்றாழைக்கு வந்து நம்மளுக்கு அவ்வளோக்கா தண்ணியே தேவைப்படாதுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் லைட்டாக ஊற்றினா போதும். அதனால் ஒரு செடியிலேருந்து பல செடிகளை உருவாக்கலாம். இன்றைக்கி மனசு வந்து மாடி தோட்டத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.